mallai sathya அதிரடியாக நீக்கம். புத்திர பாசத்தில் கட்சி நலன் பலிகடா. மதிமுகவை சுழன்றடிக்கும் சூறாவளி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
மதிமுகவிலிருந்து அதன் துணை பொதுச் செயலாளர் mallai sathya நிரந்தரமாக நீக்கப்பட்டுள்ளார். இது மதிமுக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது மகனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக கட்சி நலனை vaiko தியாகம் செய்துவிட்டதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. திமுகவில் வாரிசு அரசியலை கருணாநிதி கொண்டு வருவதை விரும்பாத vaiko அதை எதிர்த்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சியை தொடங்கினார். வைகோவின் நீண்டகால அரசியல் பயணத்தில் அவரை தொடர்ந்து ஆதரித்து வந்த முக்கிய நபர்களில் ஒருவர் mallai sathya. மதிமுகவில் வைகோவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக, தீவிர விசுவாசியாக முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இருந்தவர் mallai sathya. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலான மோதல் போக்கு பகிரங்கமாக வெளிப்பட்டு வந்தது. வைகோவின் அடுத்த வாரிசாக துரை வைகோவை முன்னிறுத்தும் முயற்சிகள் தீவிரமானதால் mallai sathya தனது அதிருப்தியை வெளிப்படையாகவே காட்டினார். இது கட்சிக்குள் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியது. துரை வைகோவை பொதுச் செயலாளர் ஆக்க எடுத்த முயற்சிக்கு mallai sathya எதிர்ப்பு தெரிவித்தார். மதிமுகவில் துரை வைகோவை வெளிப்படையாக எதிர்க்க தொடங்கினார் mallai sathya. இதனால் மல்லை சத்யாவை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்பட தொடங்கினார் durai vaiko. இந்த மோதலில் vaiko தலையிட்டு இருவரையும் சமாதானப்படுத்தி வைத்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் தனது அதிருப்தியை வெளிப்படையாகவே mallai sathya தெரிவித்தார். ஆனால் வைகோவின் சமாதான முயற்சிகள் எடுபடவில்லை. mallai sathya தனது எதிர்ப்பில் உறுதியாக இருக்க வேறு வழியின்றி மகனுக்கு மகுடம் சூட தன்னுடன் சுக துக்கங்களில் பங்கெடுத்த மல்லை சத்யாவை தியாகம் செய்ய முடிவு செய்தார். தன்னுடன் பல போராட்டத்தில் கலந்து கொண்ட, பல இன்னல்களை எதிர்கொண்ட மல்லை சத்யாவை தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக vaiko வெளிப்படையாக பேசத் தொடங்கினார். துரோகம் செய்ததாக தன் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டை vaiko தெரிவித்து விட்டதாக கூறி ஊடகங்களுக்கு கண்ணீர் சிந்தியபடி mallai sathya பேட்டியளித்து பரபரப்பை உண்டாக்கினார். அத்துடன் நிற்காமல் கடந்த மாதம் இரண்டாம் தேதி வைகோவை கண்டித்து சென்னையில் தனது ஆதரவாளர்களுடன் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் mallai sathya. அப்போது பேசிய mallai sathya, மகனுக்கு பதவியை கொடுத்து தந்தையாக நீங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் அரசியலில் தோற்றுவிட்டீர்கள். எங்களுடைய வயிற்றெரிச்சல் உங்களுடைய அரசியல் சதுரங்கத்தை தூள் தூளாக்கும் என்று சாபமிட்டார்.
இதனால் mallai sathya மீதான வைகோவின் கோபம் மேலும் அதிகமானது. உடனடியாக கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் மல்லை சத்யாவை தற்காலிகமாக நீக்குவதாக vaiko அறிவித்ததுடன் பதினைந்து நாட்களுக்குள் எழுத்துப்பூர்வ விளக்கம் தர வேண்டும் என்று அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக தற்போது மல்லை சத்யாவை மதிமுகவிலிருந்து நிரந்தரமாக நீக்குவதாக திங்களன்று vaiko அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து vaiko வெளியிட்டுள்ள அறிக்கையில், mallai sathya கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை குறிக்கோள், நன்மதிப்பு, ஒற்றுமை ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பொதுவெளியில் கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராக செயல்பட்டு கழக சட்ட திட்டங்கள் விதி முப்பத்தி ஐந்து பிரிவின் இரண்டின் படி கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு குற்றம் புரிந்துள்ளார். எனவே துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்தும் மதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் என்ற தகுதியிலிருந்தும் நிரந்தரமாக நீக்குகிறேன் என்று தெரிவித்துள்ளார். வைகோவின் அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள mallai sathya, வைகோவின் இந்த அறிவிப்பு எனக்கு அதிர்ச்சியை கொடுக்கவில்லை. கட்சியிலிருந்து நீக்கப்படுவேன் என்பது நான் எதிர்பார்த்த ஒன்றுதான் என்று தெரிவித்துள்ளார். மல்லை சத்யாவை நீக்கியது மதிமுகவில் பிளவுக்கு வித்திடுமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. எதிர்வரும் தேர்தல்களில் இந்த பிளவு அக்கட்சிக்கு நிச்சயம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், ஏற்கனவே பலவீனமாக உள்ள கட்சிக்கு இது மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. அரசியல் நோக்கர்கள் இந்த சம்பவத்தை வைகோவின் புத்திர பாசம் கட்சி நலனை விட பெரியதாகிவிட்டதாக விமர்சிக்கின்றனர். அனுபவமிக்க நிர்வாகிகளை ஓரங்கட்டிவிட்டு வாரிசு அரசியல் முன்னெடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அடுத்து என்ன செய்ய போகிறார் mallai sathya? அவர் தனியாக ஒரு புதிய இயக்கம் தொடங்க வாய்ப்புள்ளதா அல்லது வேறு கட்சியில் சேரப்போகிறாரா என்ற விவாதங்கள் கிளம்பியுள்ளன. தனி கட்சி தொடங்கி பயணம் செய்வது என்பது யானையை கட்டி தீனி போடுவது. சில பல கோடிகள் இருந்தால்தான் கட்சியை நடத்த முடியும் என்ற நிலையில் mallai sathya அதை தேர்வு செய்ய வாய்ப்புகள் மிகவும் குறைவு. மு க ஸ்டாலினுடன் மல்லை சத்யாவுக்கு நல்ல புரிந்துணர்வு உள்ளது. எனவே திமுகவில் mallai sathya இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகின்றனர். ஆனால் திமுகவில் mallai sathya இணைந்தால் vaiko வருத்தப்படுவாரே என்று திமுக தலைவர்கள் யோசிக்கின்றனர். ஒருவேளை திமுகவில் சேர்த்துக் கொள்ள ஸ்டாலின் தயங்கினால் மல்லை சத்யாவுக்கு உள்ள ஒரே சாய்ஸ் தவெக தான். விஜய் கட்சியில் சேர்வதற்கு மல்லை சத்யாவுக்கு எந்த தடையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் mallai sathya போன்ற கடின உழைப்பாளிகள், வசீகர பேச்சாளர்கள், அரசியல் அனுபவம் உள்ள நபர் வளர்ந்து வரும் கட்சியான தவெகவுக்கு பெரிய பலமாக இருக்கும். mallai sathya மீது விஜய்க்கு நல்ல எண்ணம் இருப்பதால் வந்தால் முகமலர வரவேற்க அவரும் தயாராகவே இருப்பதாக தவெக வட்டாரங்களில் பேசப்படுகிறது. எனினும் தனது அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆதரவாளர்களுடன் தீவிரமாக ஆலோசித்து அதன் அடிப்படையில் முடிவெடுக்க mallai sathya திட்டமிட்டுள்ளார். மல்லை சத்யாவை வரவேற்க தயாராவது முதல்வர் மு க ஸ்டாலினா அல்லது தவெக தலைவர் விஜயா? வரும் நாட்கள் இதற்கான விடையை தரும் என்று எதிர்பார்க்கலாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.